வலிங்கிறது வலி, தொந்தரவு, ஆர்த்தோ சம்மந்தப்பட்டது, நியூரோ சம்மந்தப்பட்டது, இது மாதிரி ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்ட வலிகள்லாம் இருக்குல்லங்க. அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்கிறேன், ஏன் வருதுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி சில எக்ஸசைஸும் நான் இந்த வீடியோவில் டீச் பண்ணுறேன். மோஸ்ட் காமனாக இருக்கிறது, இருக்கிறதுலையே நம்பர் ஒன்னாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதிகமாக பேஷண்ட்ஸ் எதுக்கு வர்றாங்கன்னா கழுத்து வ சம்மந்தப்பட்ட வலிக்கு தான் வர்றாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல இடுப்பு வலிக்கு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தா முழங்கால் வலி, அப்புறம் குதிங்கால் வலிங்கிறது ஒரு கம்மி பர்சன்டேஜ் வராங்க. ஏன் கழுத்துக்கு அதிகமாக வராங்கன்னா, மூளையிலேருந்து எந்த எண்ணம் வந்தாலும் அது ரொம்ப பாசிட்டிவான எண்ணமாக இருக்கலாம், நெகட்டிவான எண்ணமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், சோகமாக இருக்கலாம், டிப்ரெஷனாக இருக்கலாம், இல்லை ஆங்ஸைட்டி பயம், ஃபியராக இருக்கலாம், அப்புறம் இன்னும் நிறையா கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குல்லங்க. எதுவாக இருக்கட்டும், இல்லை எமோஷன்ஸாக இருக்கலாம், எல்லாமே க மூளையிலேருந்து ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது சர்வைக்கல் தான். C one axis C two atlanta அப்படி ஆரம்பித்து தலையில் பின்னாடி அந்த மூளைக்கு அடுத்தே வந்து சர்வைக்கல் தான் ஆரம்பிக்குது. C one, C two, C three, C four, C five, C six, C seven இது மாதிரி அது அதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குதா. அதனாலேயோ என்னமோ நம்ம எ கோ எந்த எண்ணம் வந்தாலும் சரி அது அது வழியாக தான் கண்டக்ட் ஆகுது. சேம் டைமு நம்மளுக்கு நல்ல எண்ணமாக பாசிட்டிவாக வந்தாலும் அது அது வழியாக தான் கண்டக்ட் ஆகுது, நெகட்டிவாக வந்தாலும் அது அது வழியாக தான் கண்டக்ட் ஆகுது. அந்த வழியாக கண்டக்ட் ஆகிறது தான் இந்த எல்லா வலிக்குமே ரீசனாக இருக்குங்க. இப்போது ஏன் அது அதிக பர்சன்டேஜ்னால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டக்ட் ஆகிறது அங்கே தான். கண்டக்ட்னா அது வழியாக தான் போகுது. இப்போ கோவம் வந்து ஓங்கி டேபிளை தட்டுறீங்கன்னா கோவம் வந்த உடனே சர்வைக்கலுக்கு போய், கோவம் வந்தது மூளைன்னு வச்சுக்கோங்க, இல்லை இதயம்னு வச்சுக்கோங்க, சர்வைக்கலுக்கு போய் உடனே அது ஒரு ஆக்ஷனாக மாறுது. மோட்டார், சரிங்களா, ஆக்ஷனாக மாறுது. மோட்டார் அண்ட் சென்சரி எல்லாமே வந்து ஸ்பைனல் கார்டு தான். சென்சேஷனு நம்ம செய்கிற ஆக்ஷனுக்கு பேர் தான் மோட்டார். மோட்டார் ஓடுது இல்லை, அந்த மாதிரி நம்ம உடம்பு. ஸோ இப்படி குத்துறப்போ என்ன ஆகுதுன்னா, இது வழியாக வந்து தான் அந்த சட்டன் ஜெர்க்காக ஒரு கோபம் வந்து தான் இப்படி ஒரு ஃபோர்ஸ் கிடைக்குது. கோபம் வந்தால் அப்போதைக்கு பயங்கர எனர்ஜி கிடைக்குது இல்லை, எப்படி கிடைக்குதுன்னா அந்த கோபம் வந்தது வந்து அந்த ஸ்பைனுக்குள்ளே போய் அந்த எனர்ஜியை உண்டாக்கி அதுக்கேற்ற மாதிரி ஓடு அப்படின்னா ஓட வைக்குது, இப்படி ஓங்கி குத்து அப்படின்னா குத்த வைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேருந்து கண்டக்ட் ஆகி இதில் வர்றதுனால மொத்தத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதனோட ரிஃப்ளெக்ஷன் தான் சர்வைக்கல்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்களோ அதனோட ரிஃப்ளெக்ஷன் சர்வைக்கல். அப்போ அது பாட்டில் அமைதியாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் கோவப்பட்டீங்க, இல்லை சோகமானீங்க, இல்லை வருத்தமானீங்க, இல்லை ஃப்யூச்சரை நினச்சி பயந்தீங்க, ப்ரெசண்ட்டில் எதுக்காச்சும் பயந்தீங்க, இந்த மாதிரியெல்லாம் ஆகிறப்போ, தூங்காமல் இருந்தீங்க, இந்த மாதிரிலாம் ஆகிறப்போ என்ன ஆகுதுன்னா அதெல்லாம் அது வழியாக கண்டக்ட் ஆகி அது நோயாக மாறுது. ஸோ அதனால தான் சர்வைக்கல் அதிகமாக இருக்குது.
சர்வைக்கலுக்கு அப்புறம் இப்போ அது வந்து கண்டக்ட் ஆகிறது கண்டிப்பாக இடுப்புக்கும் கண்டக்ட் ஆனால் தானே வந்து கால் நடக்கிறது ஓடுறதெல்லாம். அதே ஸ்பைனல் கார்டு தான் நம்ம முழங்காலுக்கு குதிங்காலுக்கு எல்லாத்துக்குமே ரத்த ஓட்டத்தை சப்ளை பண்ணுது. இங்கிருந்து பிரேக்கியல் பிளெக்சஸ்னு ஒரு சர்வைக்கல் பிளெக்சஸ், பிரேக்கியல் பிளெக்சஸ், இதுலேருந்தெல்லாம் நரம்பு போகுது. அதுக்கப்புறம் வந்து கீழேயும் அதே மாதிரி சயாட்டிக் நர்வ்னு போகுது. இந்த நரம்பெல்லாம் போய் தான் ரத்த ஓட்டத்தையும் நம்ம சிக்னல்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதெல்லாம் வந்து அதுதான் கண்டக்ட் பண்ணி அது நம்மளுக்கு செய்ய வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான உறுப்பு இது. அதனால் இந்த மன அழுத்தெல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக்கை தான் கொடுக்கும், இல்லை பக்கவாதத்தை தான் கொடுக்கும்னு நினச்சிக்காதீங்க. கழுத்து வலியை தான் முத முதல்ல கொடுக்கும். கழுத்து வலி வந்தாவே யோசிச்சுக்கோங்க, உடம்ப டேமேஜ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப ஏர்லியாக ஆரம்பிக்கிறது கழுத்து வலி தான், அதிலிருந்து தான் மற்றதெல்லாம். இன்னொன்று, கழுத்து வலிக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த இங்கே இருக்கிற கழுத்து மட்டும்தான் வலிக்கணுன்றதே இல்லவே இல்லைங்க. அங்கேருந்து நரம்பு போகிறதுனால இப்போ அங்கேருந்து இங்கே நரம்பு வருது, அங்கேருந்து கீழே வருது, அது வந்து க பாதம் வரைக்கும் கூட வருது. இந்த பக்கம் எல்லாம் நம்மளுக்கு ரத்த ஓட்டத்தை சப்ளை பண்ணுது, அந்த சிக்னல்ஸை பாஸ் பண்ணுது. அதனால் எங்கே வேணாலும் வலிக்கலாம், எப்படி வேணாலும் வரலாம், சரிங்களா? அதனால தான் கழுத்து வலி வந்து இங்கேயோடு நிற்காம தலைவலியாவோ, கண்ணு வாய் மூஞ்சில எல்லாம் இந்த இந்த தாடையில எல்லாம் வலிக்கிறதாவோ, காதுக்குள்ளே வலி இல்லாட்டி டினிட்டஸ் காதுக்குள்ளே சவுண்டாவோ இருக்குது கழுத்து வலியோட சிம்டம். கையில் கூட கரண்ட் ஊறுற மாதிரி இருக்குது சிலருக்கு, கையில் வலி, கை விரல் மரமரப்பு, அதே மாதிரியே முதுகில் வலி, அது அது இங்கே ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலி, செஸ்ட்டில் பெயின், கைக்குள்ளே ரேடியேட் ஆகி கை விரல் மரமரப்பு வர்றது, அதுக்கப்புறம் வந்து தலை சுற்றுறது, வாமிட் வர மாதிரி இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணும். ஸோ இது மாதிரிலாம் நான் நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருந்தாலும் இன்றைக்கி நான் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் ஒன் ஒன்று ரெண்டு மூணு சொல்லித்தரேங்க. இப்படி வச்சுட்டு one one two three four five six seven eight nine ten one one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten. இதே மாதிரியே சைடில் one one two three four five six seven eight nine ten. காதுக்கு இந்த பக்கம் பின்ன இந்த பக்கம் ஜஸ்ட்டு காதுக்கு மேலே one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரிலாம் செய்யணும். ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓவராக வந்து அலைச்சல் வச்சுக்க வேணாம். நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பேலன்ஸ்டான டயட் சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக அன்பாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.